வணக்கம். இன்றைக்கி என்ன தெரிஞ்சுக்கணுன்னு பார்த்துருவோம். எப்போவோ கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி, சரிங்களா, கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடின்னு சொல்லலாம், கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடின்ட்டு கூட சொல்லலாம். ஆனால் எப்போவோ ஒரு தடவை வந்து நீங்கள் அவசரப்பட்டு ஏதோ பண்ணது வந்து இப்போது அந்த விஷயம் திரும்பி வர மாதிரி இருக்குது. அதாவது அந்த விஷயம் திரும்பி வர்ற மாதிரிங்கிறத விட அப்போ நடந்ததை பற்றின ஒரு ஷாக்கு, இல்லை அது இப்போ திரும்ப வர்றதுனால ஒரு ஷாக்குன்னு வைங்களேன், அந்த மாதிரி நடக்கிற மாதிரி இருக்குது. ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் அவசரப்பட்டு ஏதாச்சும் பேசியிருக்கலாம், பண்ணியிருக்கலாம். ஆனால் ஒரு சில பேர்த்துக்கு எப்படி இருக்குன்னா, இப்போது இது அதாவது எக்ஸ் ஏதோ திரும்ப வர மாதிரி இருக்கே. நீங்கள் இதுக்கு முன்னாடி யாரையாவது விரும்பியிருந்தீங்கன்னா அவங்க திரும்பி வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுறது வந்து ஷாக்கிங்காக இருக்கலாம், அது ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்கலாம். ஆனால் அவங்க மேலே இப்போ உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, ஸ்ட்ரிக்டாகவே பேசிடுங்க. ஸ்ட்ரிக்டாக பேசுகிறீங்கிறத விட ஸ்ட்ரிக்டாக பேசினாலும் நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணணும் விஷயத்தை. இப்போ பழைய விஷயம் ஏதாச்சும் ஒன்று திரும்ப வருது, கிட்டத்தட்ட இது ஒரு பழைய ரிலேஷன்ஷிப்புங்கிற மாதிரி வருது. இல்லைன்னா ஒரு சில பேர்த்துக்கு உங்களோட பர்சனோட எக்ஸாக கூட இருக்கலாம். ஆனால் இது மேக்ஸிமம் நீங்கள் இதுக்கு முன்னாடி யாருக்கூடயாச்சும் பழகியிருந்தீங்கன்னாலோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஒரு ஷாக் கொடுக்கலாம், அந்த மாதிரி இருக்குன்னு வைங்களேன். ஆக மொத்தம் டவர் வந்திருக்குன்னு நீங்கள் ரொம்ப பயந்துக்க வேண்டாம். ஏதாச்சும் ஒரு ஷாக்கு அதை வந்து நீங்கள் பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ட்டு வைங்களேன். நீங்கள் அது திரும்ப வருதுன்ன உடனே நீங்கள் மறுபடியும் குழப்பத்துக்கு போயிட வேண்டாம். அது ரொம்ப முக்கியம், சரிங்களா? உண்மை என்னங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அது ரொம்ப முக்கியம். நீங்கள் உண்மையை பேசுங்க. ஒரு விஷயம் திரும்ப வருதுன்னா அதில் என்ன உண்மை இருக்குது, இப்போ திரும்பி வர்றதில் ஏதாச்சும் பிரயோஜனம் இருக்கா, அதில் ஏதாச்சும் உண்மை இருக்கா அப்படின்ட்டு பாருங்கள். நீங்கள் உண்மையை பேசுங்க, பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள், அன்போடவே ஹேண்டில் பண்ணுங்கள், சரிங்களா? குழப்பிக்காதீங்க, இதுக்கும் அதுக்கும் மறுபடியும் தாவிட வேண்டாம். நீங்கள் அந்த மாதிரி மனநிலையில் ஸ்லைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஏதோ ஒரு பக்கம் சாயிற மாதிரி, அந்த மாதிரி இல்லாமல் தெளிவாக இருங்க. குயின் ஆஃப் ஸ்வாட்ஸுங்கிறவங்க வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கிட்டவங்க. ஸோ நீங்கள் வந்து வாழ்க்கை பாடத்தை கற்றுருப்பீங்க இந்நேரம். வாழ்க்கையை எப்படி கொண்டு போகணும், எப்போ என்ன செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறது கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் உண்மையை பேசி உண்மையாக நடந்து நேர்மையாக ஹேண்டில் பண்ணுங்கள், பொறுமையாக அன்பாக ஹேண்டில் பண்ணுங்கள், சரிங்களா? நல்லதே நடக்கும். கடவுளை நம்புங்க.